ஏடிஎம்லேருந்து கொஞ்சம் ஏதாவது பணம் எடுத்துட்டு வாங்க. பெரிய அமௌண்ட்டுன்னு எடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை. அப்போ அந்த மாதத்துக்கு எவ்வளோ உங்களுக்கு செலவுக்கு தேவையோ அந்த பணத்தை எடுத்தால் போதும். ஒரு 500 ரூபா எடுத்தாலும் போதும், 1000 ரூபாய் எடுத்தாலும் போதும். சரியா? இல்லை உங்களுக்கு 10,000 ரூபா வீட்டு செலவு இருக்குது அப்படின்னா 10,000 10,000 15,000 கூட எடுத்துட்டு வாங்க, தப்பு கிடையாது. அதை எடுத்துட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் பூஜை ரூம் இருக்கும். அந்த பூஜை ரூமில் குலதெய்வ ஃபோட்டோ ஏதாவது இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு சொம்பு, நம்ம ஜஸ்ட்டு வந்து வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, ஒரு சொம்பு. அந்த சொம்புல உள்ள வந்து ஒரு மஞ்சள் துணியை வந்து சுற்றி வச்சுக்கோங்க. அந்த மஞ்சள் துணி எதுக்கு அப்படின்னா, அதுதான் பண வசியத்தை குறிக்கக்கூடிய ஒரு கலர். ஸோ அந்த மஞ்சள் துணியை வந்து அந்த சொம்புக்குள்ளே வச்சுட்டு நம்ம எடுத்துட்டு வந்த பணத்தை அந்த சொம்புல போடும். ஸோ இது ஒன்று பண்ணால் போதும், வருஷம் முழுக்க உங்களுக்கு வீட்டில் பணம் வந்துக்கிட்டே இருக்குமே தவிர.